Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி தமிழ் புத்தாண்டு பலன், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பொன்னான யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன? தமிழ் புத்தாண்டு தான். எல்லாரும் ஒரு தமிழனை பிறந்தா தமிழ் புத்தாண்டு தாங்க மெயினா பலனா பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்தை தமிழ் முதல் மொழி. அப்ப அந்த தமிழ் மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வருஷம் என்ன லக்னத்துல பிறக்குது? இந்த வருஷம் விருச்சக லக்னத்துல பிறக்கிறார். இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சக லக்னத்துல வருது. ராசி மிருக சீட ராசியில பிறக்குது இந்த வருஷம். பாருங்க, கால புருஷனுக்கு 8வது வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் என்ன? குரோதி வருஷம். 60 வருஷத்துல 38வது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு. குரோதிலே பேர் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி? மெயினா பாருங்க, ராஜா யாருங்க? செவ்வாயா வர்றாருங்க. விருச்சக லக்னம், அந்த அதிபதியும் செவ்வாய் தான், மிருகசீரிட அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப முழுக்க முழுக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது. அதிகமா என்ன? செவ்வாய் என்ன? நெருப்பு கிரகம், பலமா இருக்குது. எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல. பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள், வேலை போராட்டம், தொழில் பிரச்சனைகள், பூகம்பம், நெருப்பு சம்பந்தப்பட்டது, மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது, இது எல்லாமே பெய்யாம இருக்குது, எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க. அப்ப போலீஸ், ராணுவம், மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா இருந்தா சாதிப்பாங்க இந்த வருஷம். பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம். அதே மாதிரி பாருங்க, இந்த வருஷம் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு? ராஜா செவ்வாய், சனி பகவான் மந்திரி, இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன். எல்லாரும் அந்த ராசி இந்த 4 கிரகத்தை வச்சுதான் இருப்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம், சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம், ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம். அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையணும் தான் எங்களுடைய சேனலுடைய அம்மன் அருள் டிவியுடைய நோக்கமே.
ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபத்துல பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே நல்ல ஒழுக்கமான குணம் உள்ளவங்க தாங்க ரிஷபம். ஏன் இங்க ஒழுக்கமான குணம் இவங்கள்ட்ட இருக்குன்னா, இந்த ராசியுடைய அதிபதி யாரு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான் வர்றார். அடுத்து இந்த ராசியில ஏன் யாரு உச்சமாகிறார்? சந்திர பகவான் உச்சமாகிறார். அப்ப ரிஷபத்துல பிறந்துட்டா எப்படி இருப்பாங்க? தாய் மாதிரி குணம் இருக்கும். அதான் ஒழுக்கமான குணம், நம் குணம் உள்ளவங்க தான் ரிஷபம்னு சொல்லணும். நல்ல ஒரு டீசெண்டை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு தன்மையான குணம், ஒரு தங்கமான குணம், அதாங்க ரிஷபம். தங்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாத்துக்கிட்டையுமே ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டாரு, அந்த முடிவை விட்டு விலகி போக மாட்டாரு. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி. கடுமையா உழைக்கக்கூடிய ராசியை சொல்லணும் ரிஷபத்தை. சோம்பேறின்னு இவங்க சொல்லக்கூடாது. நல்லா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல கற்பனை, இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. கலை, இசை, கற்பனை அதிகமா இருக்கும். ஒரு ஓவியம் வரைகிறது அழகா எழுதுவாங்க. ஹேண்ட் ரைட்டிங்னா பாருங்க சூப்பரா இருக்கும். பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க ரிஷபத்துல பிறந்துட்டா. ஏன்னா சுக்கிரனாவே நிறைய ஆசை தானே, நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. இப்படி வாழணும் அப்படி வாழணும், நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். அதாங்க ரிஷபம். எது வந்தாலும் பத்தாது, இவ்வளவு வந்தாலும் பத்தாது, அவ்வளவு அவ்வளவு வந்தாலும் பத்தாது. இவங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு கற்பனை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். கலை ஃபீல்ட்லாம் பாருங்க தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன், குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே ரிஷபராசிக்காரங்க தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ரிஷபராசி என்பவர்கள் நிறைய ஜாதகம் கொடுத்துலாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்துட்டா இவங்க துன்பங்கள் மறக்கணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கலியுகத்துல பிறந்துட்டா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார்.
அது எப்ப வேலை செய்யும்? திசா புத்தியை பொறுத்து தான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். ஒரு சில பேருக்கு ஆரம்பத்திலே வந்துடும், ஒரு சில பேருக்கு பின்னாடி வரும், அவ்வளவுதான். ஆனா அந்த கர்ம வினைய பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு கிரகத்துக்கு ஒவ்வொரு கோவிலை வச்சிருக்காங்க. நீ இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணு, இது மாறும்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுங்கன்னு சொல்லி நான் பொது பலனா எல்லா வீடியோலும் நான் சொல்றேன். உங்க பிறப்பு ஜாதக திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு எடுங்க, துல்லியமா பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான், அதை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளியோ அந்த யோகமான திசை வரும்போது எல்லாமே யோகமா வந்துகிட்டே இருக்கும். எது பலவீனமான கிரகமோ அந்த பலவீனகரமான திசா புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் பரிகாரத்தை போய் பண்ணுவாங்க. பரிகாரம் பண்ணும்போது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், அவ்வளவுதான். இந்த கோயிலுக்கு போனா இது ஃபுல்லாவே கிளியரான நம்பிக்கை சொல்ல முடியாது. பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன், பொது பலனா பாருங்க. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? குரோதி தமிழ் புத்தாண்டு. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? 4 கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க. நல்லா பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான். இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருஷம் உங்களுக்கு இப்படி இருக்கும், இந்த மாதிரி பலன் இருக்குன்னு சொல்லி எடுக்கிறாங்க. இது எல்லாமே பொதுவான பலனை பாத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க. இப்ப ரிஷபத்துக்கு எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார்? உங்க ராசி மேல குரு வந்துட்டார். இப்ப கிரகங்களை எங்கேன்னு பார்ப்போம். ராசியில குரு இருக்கார். அடுத்து 5ஆம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல கேது பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல சனி பகவான், அதாவது கும்பராசியில. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான். எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்ல. எல்லா கிரகமுமே ரிஷபத்துக்கு நல்ல யோகமான இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. இப்ப சொல்ல முடியுமா கெட்ட பலனை ரிஷபத்துக்கு? எல்லாமே டாப்பான பலனை சொல்லுவேன் நான். எப்படி சொல்லுவேன்? டாப்பான நேரம் இந்த நேரம், யோகமான நேரம் தான் உங்களுக்கு. இனிமே எந்த கர்மவினை வந்தாலும் சரி, எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இப்படிதான் சொல்லணும் பலன். உங்க ஜாதகத்துல திசா புத்தி மட்டும் ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் நல்லா நடக்குதா மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை தூக்கி வைங்க, கரெக்டா மாறாது. இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தார்? போன வருஷம் என்ன பலனை பார்த்தீங்க? விரய குருவா இருந்தார் குரு பகவான். அப்படியே சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்தார். அப்ப எது மாதிரி பலனை கொடுத்திருப்பார் பாருங்களேன். நிறைய பேருக்கு இடத்தை மாத்திருப்பார். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு அலைச்சல் நிறைய இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க, ஆமாங்கன்னு சொல்லுவார். நிறைய மன உளைச்சல் அலைச்சல்கள் நிறைய இருந்தவங்க ரிஷபராசி என்பவர்கள் தான்.
பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் இது எல்லாமே சரி இல்லை, எல்லாமே தடையா கொடுத்தார், விரைய செலவா கொடுத்தார். காசு பணமே கையில நிக்கல, எனக்கு ஒரு ரூபாவோட கையில இன்கமே இல்லைங்க, இது வரைக்கும் பொருளாதாரம் சரியில்லைங்க, இந்த ஒரு வருஷம் நான் பட்ட கஷ்டம் பல கஷ்டங்க அப்படிம்பாரு. ரிஷபத்துல பிறந்துட்டாவே ஒண்ணு வருமான தடை வரும். இவர் ஏதாச்சும் ஒரு ஆசைப்பட்டு இருப்பார், அந்த ஆசை தடைப்பட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி எதிர்பாராத கண்டம் வந்திருக்கும், பணத்தை கொடுத்துட்டு பிரச்சனை வந்திருக்கும், உடம்புல பிரச்சனை வந்திருக்கும். இது எல்லாமே போன வருஷத்துல அப்படியே அடுக்கடுக்கா சொல்லலாம். ரிஷபத்துக்கு அப்படியே தொழில நல்லா இருந்திருக்காது, காசு பணத்தை தொழில போட்டிருப்பார், அந்த பணத்தை சரியா இருந்திருக்காது. ஏன்னா 9ஆம் இடத்தை சனி இருக்கும், 10 விரயம் பண்ணியிருப்பார். அப்ப தொழில பல தொழில் மாத்திராப்புல இருக்கும், தொழில பிரச்சனை வந்திருக்கும், உத்தியோகத்துல ஒரு இடத்த மாத்திருப்பாரு. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு சரியான ஒரு டைமை இதுக்கு முன்னாடி கொடுக்கலங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க நல்ல பலனா. எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் தான் உங்களுக்கு வருது, வெல்லக்கூடிய நேரம். எது வந்தாலும் சரி இனிமே ரிஷபத்துல பிறந்தா நீங்க கோழையா இருக்கக்கூடாது, ஞானக்காரனா மாறணும். அறிவுக்குள்ள இருக்கிற உங்க மேல வந்து ஏறாரு குரு. சித்திரை மாசம் 18, ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து ஏறாருங்க உங்க ராசி மேல. அப்ப ஏன் பயப்படணும்? வாங்க பாத்துக்கலாம். ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரணுங்க. தைரியமா நின்று போராடுங்க, எல்லாமே வெற்றியா வரும். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை சூப்பரா ஒரு டைமை கொடுக்கற போறாரு உங்களுக்கு இந்த வருஷத்துல. இந்த புத்தாண்டுங்கிறது பார்த்தா உங்களுக்கு பயங்கரமான ஒரு பொன்னான ஒரு புத்தாண்டா தான் இந்த வருஷம் அமைஞ்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு, தடையே கிடையாது. கெட்ட பலனை பார்க்க கூடாது, இனிமே நல்ல பலனை பார்க்கணும். இதுதான் உங்களுடைய மைண்ட் சிந்தனையா இருக்கணும். உங்க சிந்தனையை நல்ல சிந்தனையா கொண்டாங்க, எல்லாமே நீங்க ஜெயிப்பீங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே. என்னுடைய முதல் பலன், குரு பகவான் வந்துட்டார். பொருளாதார வளர்ச்சி கொஞ்சமாச்சும் ஒரு மாற்றம் இருக்கும், கொஞ்சம் சேமிப்பு கொஞ்சமாச்சும் குடும்பத்துக்காக நீங்க எடுத்து வைப்பீங்க. இது 100க்கு 100% சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல. வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். பொன், பொருள், நகை, பணம் ஏதாச்சும் ஒண்ணு வாங்குவீங்க, அவ்வளவுதான். ஒரே விஷயம்தான். ஏதோ நகையோ பணமோ பொருளோ ஏதாச்சும் வாங்குவீங்க. குடும்பத்துல குழந்தைகளுக்கோ குடும்பத்துக்கோ ஏதாவது சுப செலவு பண்ண போறீங்க, இது கண்டிப்பா நடந்துரும். இதுதான் முதல் பாயிண்டே. ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வருது இந்த நேரத்துல. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு உத்தியோகங்கள், வேலை உத்தியோகத்துல எல்லாமே ஒரு பிரச்சனையா இருந்துச்சு பாத்தீங்களா? சரியாக இல்லை வேலை உத்தியோகம், எனக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களால நிரந்தரமாக ஜாப் வேலை கண்டிப்பா கிடைச்சிரும் இந்த வருஷத்துல. நல்ல வேலை பார்ப்பாங்க, சூப்பரான வேலையை பார்க்க போறாங்க. எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு வேலை உத்தியோகம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். பார்த்துக்கோங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் எதிர்பார்த்ததை விட ப்ரொமோஷனான வேலை வரும். ஏன்னா குரு 11 கூடையவர் உங்க ராசிக்கு வந்துட்டார். அப்ப நீங்க பார்த்த வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் வருது. இல்ல நான் வேற கம்பெனிக்கு நான் வேலை அப்ளை பண்ணிட்டேன், இந்த கம்பெனியோட பெட்டரான கம்பெனிக்கு நான் வெளிநாட்டை மாற போனா அவங்களுக்கும் வேலை தேடி வரும் இந்த வருஷத்துல. இதுவும் சூப்பரான ஒரு டைமிங். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரம், அந்த 3 நட்சத்திரம் போவார். சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் ரெண்டே நட்சத்திரம் தான் போவார். அதாவது புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் போயிட்டு சதய நட்சத்திரம் வந்துட்டு மறுபடியும் ரிவல் மறுபடியும் போவார். அவர் வக்ரமாயி மறுபடியும் பின் முன்னாடி போறார். இந்த 2 நட்சத்திரம் மட்டும் தான் போவார். புரட்டாதி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? குருவுடைய நட்சத்திரம். எல்லாமே சனி பகவான் ஃபுல்லாவே டாப்பான யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப பண்ணணும் தொழிலை இப்ப பண்ணணுங்க, பயங்கரமான லாபம் இருக்கும். ஏன்னா தொழில் அதிபதி தொழில் ஸ்தானத்துல அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல, குரு உங்க ராசி மேல. இப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு வெளிநாட்டுல உள்ளவங்க சரி இங்க உள்ளவங்க சரி தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல லாபம் இந்த வருஷம் ஃபுல்லா சூப்பரா இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், இது ரெண்டுமே டாப்பு, சூப்பரா இருக்கும். அந்நியர் பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்? ராகு 11 இருக்காரு, பழக்க வழக்கம் பயங்கரமா இருக்கும். தெரியாதவங்க கூட நண்பனா மாறுவான் இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு. அப்ப இந்த வருஷம் எப்படி இருக்கு தமிழ் புத்தாண்டு ரிஷபத்துக்கு? பட்டைய கிளப்பக்கூடிய புத்தாண்டு தான். வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே உண்டு. படிப்புகள் எப்படி இருக்கும்? பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. கல்வியில நல்ல ஒரு டைமை இப்ப அமைச்சு கொடுப்பாரு இந்த வருஷத்துல. குரு வந்துட்டா படிப்பு கல்வி வந்துடணும், அவ்வளவுதான். இந்த வருஷத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்களேன், நிறைய மதிப்பெண் எடுப்பாங்க. எந்த சப்ஜெக்ட் எடுத்து கொடுத்தாலும் படிச்சாலும் சரி கஷ்டம் தெரியாது, ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் வந்துடும் உங்களுக்கு. இப்ப பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய வருஷம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம். சூப்பரா இருக்கு தமிழ் புத்தாண்டு. இந்த வருஷம் எப்படி கொண்டு போறாரு? நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதணும், தைரியமா எழுதுங்க. அரசாங்கம் கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா கிடைச்சிரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை நிறையவே இருக்கு. அரசியல்வாதிகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவோம், அமைச்சு கொடுத்துருவாரு. திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தமா இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த வருத்தம்லாம் எதுவுமே இருக்காது. நிம்மதியா சுகபோகமா கணவன் மனைவி வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குரு 7ஆம் பார்வையை பாக்குறாரு. குருவுடைய பார்வை 5, 7, 9 பாக்குறாரு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அதான் சொல்றேன், வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுன்னு. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை மனம் முடிப்பாரு. பிரச்சனை இல்லாம நம்ம நிம்மதியா இருப்பாங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கு, வம்பு வழக்கா இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். நிறைய இருக்கு. வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க, சூப்பரான வீடா கட்டுவாங்க. சனியுடைய பார்வை ஏழாவது பார்வையை 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி நிற்கக்கூடிய குருவுடைய இடத்துல பணத்து அதிபதி சாரத்துல நிக்கிறாரு. அப்ப வீடை கட்டுங்கன்னு டபுள் யோகம் இருக்கும். வீடு, இடம், பூமி யோகம் சூப்பரா சனியுடைய பார்வை பயங்கரமா போக்கஸ் பண்ணி கொடுக்குது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே இந்த வருஷத்துல வாங்கணும்னு அந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டுனா கண்டிப்பா வாங்க. நல்ல யோகமான டைமிங்.
அடுத்து பாருங்க, உங்களுக்கு உடம்பு பிரச்சனை இருக்காது. மருத்துவ சொல்லலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் வாழ்க்கை நல்ல ஒரு எதிர்காலம் இனிமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகான அரசியலை பண்ணுவீங்க, ஆன்மீக அரசியலை பண்ணுவீங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அரசியல் வாழ்க்கைக்கு எதிர்பார்த்த ஒரு பதவி, பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். அடுத்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா உண்டு, 100க்கு 100% உண்டு. குருவே வந்துட்டார், பெருங்கொண்ட பணத்தை கொண்டுகிட்டு உங்க வீட்டுக்கு உங்க ராசியில வந்து உட்காந்துட்டாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் லாட்ரி யோகம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு share marketing business, commission business, real estate business, அழகு சாதனம் பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வரும். பெண்களுக்கு எந்த வேலையா இருக்கணும், தொழிலா இருக்கணும், பெண்கள் தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே. பெண்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே சூப்பரா மாறும். அது விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது. விவசாய பணிகள் எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல. அடுத்து நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகையில பிறந்துட்டாவே பாருங்க தைரிய குணம் இருக்கணும். எதுவுமே கோழையா இருக்கக்கூடாது. தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஆல்ரெடி நீங்க தைரியமா இருப்பீங்க. எதுலையுமே நேர் வழியில போவாங்க. கொஞ்சம் குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க இவங்க. இவங்க சொந்த குடும்பம், சொந்த ஃபேமிலி, இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை போய்கிட்டே இருக்கும். அம்மா மேல பாசமா இருப்பாங்க, குடும்பத்து மேல அன்பா இருப்பாங்க, எல்லாமே ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். அவ்வளவுதான். நீதி, நேர்மை, தங்கமான குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர் தான். உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு இடத்த மாத்த போறீங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். ஒரு இடமாற்றம் வருது. வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வாங்குவீங்க. கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அந்த வீட்டு இடத்த பூமியில கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வழக்கு சரியாகும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல அனுகூலத்தை அமைச்சு விடும். குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் கண்டிப்பா எழுதுங்க. ரிசல்ட் உங்க பக்கம் கண்டிப்பா இருக்கும். இந்த வருஷத்துல பொன் பொருள் சேர்க்கை நிறைய இருக்கும் இந்த வருஷத்துல பாத்துக்கங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணில பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும். கலை, இசை, கற்பனை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். ரோஹிணில பிறந்தக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா இருக்கும். உங்க மனசுல என்ன ஆசை வச்சு அந்த ஆசை எல்லாமே இப்ப அனுகூலமா சாதகமா உங்களுக்கு அமையறதுக்கு இந்த நேரம் சூப்பரான ஒரு நேரம். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தொழில எதிர்பார்த்த யோகம் உங்களுக்கு நல்லபடியா அமையும். அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த ரோகிணத்துல பிறந்தவங்களுக்கு. உங்க ஆசை எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸா இருக்கட்டும், வெளிநாடு பிசினஸா இருக்கட்டும், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே லாபத்தை நல்லா அழகா உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. உங்களுடைய தைரியம் எல்லாமே இப்ப எல்லாமே வெற்றியா வந்து மாறப்போகுது இந்த வருஷத்துல. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி தான் ராஜாவா வர்றாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அது மாதிரி தொழில் மாற்றங்கள், இடம் மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். உத்தியோகத்துல இடம் சேஞ்ச் பண்றது கண்டிப்பா இருக்கும். போலீஸ், ராணுவம், கட்டிடத்துறை, வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுவாரு, அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு இந்த வருஷம் மிருகசீரத்துல பிறந்ததுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறேன். அதே மாதிரி பாருங்க, இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி மிருகசீரத்துல பிறந்தா ஒரு தைரியமா இருங்க. எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு இந்த ஆண்டு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது.